அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வசலாமு வசலாத்து வசலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹ்வின் எல்லா அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். மேலும் சாந்தியும் சமாதானமும் நம் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தாரின் மீதும் ச சகோதரர்களின் மீதும் மேலும் இங்கு கூடியிருக்கும் அனை நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன்.
இருக்கிறவங்க கொஞ்சம் அமைதியாக இருந்து இந்த மஜ்லிஸை சிறப்பிக்குமாறு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். அமைதிக்காரங்கம்மா இன்ஷா அல்லாஹ். பேச ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாதீங்க, அப்புறம் பேசிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆ
எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து கண்ணீரில் பிறக்கும் மலர்கள். நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாரும் சந்திக்கக்கூடிய விஷயம் என்னன்னா வேதனை, சோதனை, நெருக்கடி அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கும்.
ஆ
ஆனால் ஒரு முஸ்லீமுக்கு அது வந்து அழிவு தரக்கூடியதில்லை, வளர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதயத்தின் ரஹ்மத்துக்கான அடைய அடையாளமாக இருக்குது. கண்ணீர் ஒரு ப பலவீனம் அல்ல, அது ஒரு நிம்மதி. முஸ் இஸ்லாமிய இஸ்லாமில் கண்ணீர் ஒரு பலவீனம் இல்லை, இது நம்முடைய இதயத்து இதய துடிப்பு வந்து துடிக்கிறதுக்கான ஒரு அர்த்தமாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மகன் எற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறைந்த போது கண்ணீர் விட்டார்கள். அதை பார்த்த சில சில பேர் வந்து, யா ரசூல் அல்லாஹ், நீங்கள் கூட வந்து கண்ணீர் விடுவீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு நபி வந்து பதில் கூறுகிறார் கூறினார்கள், என் கண் கண்ணீர் விடும், இதயம் துயரப்படும், ஆனால் என் நாவு அல்லாவிற்கு பிடித்ததையே கூறும். கண்ணீர் எப்போதும் தவறல்ல, அது மனதின் மன தூய்மையை தரும் ஒரு ஆறுதல் ஆகும். அல்லாஹ் கூறுகிறான், உங்க உங்களின் ச சகிப்புத்தன்மையை சோதிப்போம் அப்படின்னு சொல்லி வந்து சூரா பக்கரால வந்து அல்லாஹ் வந்து குறிப்பிடுகிறான். சோதனைகளுக்கு சோதனைகள் நமக்கு மறைந்திருக்கும் மறைந்திருக்கும் அழுகையை வெளிக்கொணர்கிறது. எப்படி மழை பெஞ்சா வந்து மலர்கள் வந்து மணக்குமோ அப்படியே கண்ணீர் வடித்தால் மட்டுமே இதயம் இதயம் வந்து பரிசுத்தமாகும்னு சொல்லி கண்ணீரில் செய்யப்படும் து கண்ணீரில் செய்யப்படும் துவாக்கள். மனமுருகி விடக்கூடிய கண்ணீரில் செய்யப்படும் துவாவை அல்லாஹ் விரைவாக ஏற்கொள்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இரவு நேரத்தில் தனியாக அல்லாஹ்வின் விட பயம் பயந்து கண்ணீர் விட்டு துவா கேட்கும் ஒவ்வொரு துவாவும் ஏற்கப்படும். அது மட்டும் இல்லை, அவன் அந்த மாதிரி துவா கேட்டானா வந்து அவன் நரகத்திலேருந்து பாதுகாப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம நமக்கு வரும் துயரத்தை வந்து பார்த்து பயந்துடக்கூடாது என்றைக்குமே. அதை வந்து ஒரு இஸ்திக்ஃபராகவோ துவாவாகவோ மாற்றி நம்ம வந்து பண்ணிக்கணும். கண் கண்ணீரின் கண்ணீரின் பின்னால் வரும் ரஹ்மத். கண்ணீரின் இல்லை என்றால் அதன் கண்ணீர் இல்லை என்றால் இதயம் கெட்டு போய்விடும். கண்ணீர் அல்லாஹ்வின் ரஹ்மத்தினை அணுவ அணுக வைக்கப்படும் ஒரு ப பாலம். கண்ணீர் இல்லை என்றால் நமக்கு கஷ்டத்தை விட்டு விட்டுதான் அல்லாஹ் அனுப்புவான் என்று நாம் நினைத்து விடுவோம். ஆனால் உண்மையில் அல்லாஹ் நம்மை நேசிப்பதால் தான் சோதனைகள் வந்து நம் இதயத்தை பலமாக ஆக்குகிறது. அல்லாஹ் உங்கள் கண்ணீரை வீணாக்க மாட்டான். ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு நன்மை உண்டு. கஸ் கஷ்டம் என்பது ஒரு தன் தண்டனையா அல்ல, தயவின் வாசலாக இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு பிடித்தவர் அல்லாஹ்வுக்கு பிடித்தவங்களுக்கு தான் சோதனை வந்து அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா வந்து சோதனை இல்லாம ஈமானின் வாசனை வந்து வெளிப்படாது. ஒரு விதை மண்ணில் புதைத்தாதான் வந்து அந்த விதை வந்து புதையாம வந்து ஒரு செடியாகவோ மரமாகவோ அது மாறாது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து சோதனைகளை வந்து அவன் எதிர்த்து கொள்ளாம அவன் வந்து வாழ்க்கையில வந்து உயர்ந்து போக மாட்டான். கண்ணீரில் பிறக்கும் மலர்கள் என்றால் இதுதான். கண்ணீர் வழியாகவோ மனம் சுத்தமாகி கஷ்டங்கள் வெளியாக இமாம் சபுரும் சபுரும் மலர்கிறது. ஒரு முஃமினுக்கு அழகு என்பது ஒரு சபுர் தான், பொறுமை தான் வந்து ஒரு முஸ்லிம்க்கு வந்து அழகு. அல்லாஹ் கூறுகிறான், பொறுமை காட்டுபவர்களுக்கு காட்டுபவர்களுக்கு அவனின் பயண பயன்கள் அளவு கணக்கின்றி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். மனிதர்களின் பார்வையில் நம்முடைய கஷ்டம் வந்து சிறு சின்னதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில் வந்து நம்ம அது வந்து மிகப்பெரிய ஒரு இபாதத்தாக இருக்கும். ஒரு கண்ணீர் சொட்டு வந்து ஒரு மார்க்க பலன். சோதனைகள் வரும்போது பயன் நம்ம வந்து பயந்துடாம பயந்துடாம அதை வந்து எதிர்த்து கொண்டு இருக்கணும். அதுக்காக நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வாக்கியம் வந்து அஸ் அஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ, அல்லாஹ் எனக்கு போதுமானவன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல வந்து தைரியத்தை வச்சுக்கிட்டு அவன்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்தோன்னா அவன் வந்து நம்மளுக்கு அந்த கஷ்டமே தெரியாத அளவுக்கு நம்ம வழி எல்லாத்தையும் வந்து அவன் இலகாக்கிடுவான். அல்லாஹ் நம்ம அனைவரையும் சோதனையிலிருந்து சபுரையும் சோதனைகளின் சபுரையும் இதயத்தின் சுக்குனையும் கண்ணீரின் மலர்ந்த நன்மைகளையும் தந்தருளட்டும். எதை கொண்டோமோ எதை கேட்டோமோ அதன்படியே அமல் செய் செய்ய அல்லாஹ் தயவால் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்.